திருத்தணி அருகே காதலிப்பதாக ஆசை வார்த்தைகளை கூறி சிறுமியை பாலியல் வன்புணர்வு செய்த வாலிபர் ஏற்கனவே போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்ட நிலையில் அவருக்கு உடந்தையாக இருந்த அவரது நண்பரையும் போக்சோ சட்டத்தில் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்த பதினைந்து வயதான சிறுமியை வெங்கடாபுரம் பகுதியைச் சேர்ந்த ஜெய்சங்கர் என்பவர் காதலிப்பதாக ஆசை வார்த்தைகளை கூறி கடந்த அக்டோபர் மாதம் வெளியூருக்கு அழைத்து சென்றுள்ளார். இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் கனகமாச்சத்திரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். வழக்கு பதிவு செய்த போலீசார் இருவரையும் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் சிறுமியிடம் ஜெய்சங்கர் பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனையடுத்து ஜெய்சங்கரை போக்சோ சட்டத்தில் கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் ஜெய்சங்கருக்கு உடந்தையாக இருந்த அவரது நண்பரான சதீஷ் என்பவரை இன்று போலீசார் போக்சோ சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.